Hi friend, இன்னைக்கு சண்டே விழாக்கு நம்ம guindy கத்திப்பாராவில் இருக்கிற பார்க்கு போகலாம். கத்திப்பாரா பிரிட்ஜ் இருக்குங்களா, அதுக்கு கீழே இருக்குது. இது பாருங்கள், இதெல்லாம் சாப்பாடு. என்ன ஐட்டம் வேணாலும் சாப்பிட்லாம். இதெல்லாம் சாப்பிட்ற ஐட்டங்கள். பாரு காரு சாப்பிட்றதுக்கு இடம்னா எங்கேனாலுமே பிஸி தான். பாருங்கள் எவ்வளோ காரு. பாருங்க, இதெல்லாம் சாப்பிட்ற ஈட்டிங் ஏரியா. இப்போ நம்ம உள்ளே போகலாம். பார்க் உள்ளே இருக்குது. இது பாருங்கள், ட்ரெயின் இதில் போகுது. ட்ரெயினில் போகலாம். அதுக்கு டிக்கெட்டு தான், எல்லாத்துக்குமே டிக்கெட்டு தான், ஃப்ரீயெல்லாம் எதுவுமே கிடையாது. சரி, நம்மளும் போய் நம்ம சின்ன பையனை கூட்டிகிட்டு போனேன். ரொம்ப நாளாக போகணும் போகணுன்னு சொல்லிட்டு டைமே இல்லை, இப்போ தான் கிடைச்சிது போனேன். பாருங்கள், பசங்க சரி ஜாலியாக விளையாடுறாங்க. ஒரு கேமு வந்து 3 ரூபா, 3 கேமு வந்து 200 ரூபா.
அதை பாரு.
இதில் பாருங்கள், அந்த எருமை மாட்டு மேலே ஏறி உட்காந்துக்கிறான் பையன். ஆட்டுது எப்படி சுற்றுது பாருங்கள். வேறவங்களுக்கு டைம் இருக்கும்போது பசங்களை கூட்டிகிட்டு போயிட்டு வாங்க. இன்றைக்கி வந்து லீவு வருது, ஃப்ரீயாக இருக்கும்போது கூட்டிகிட்டு போங்க பசங்களெல்லாம். ஜாலியாக இருக்கும், ஒரு நாள் டைம் பாஸ் ஆகும். நிறைய கேமிங்லாம் இருக்குது. எல்லாத்துக்குமே என்னென்னா காசு தான் ஒவ்வொன்றுத்துக்கும். பாருங்கள், ட்ரெயினில் ஜாலியாக சுற்றி சுற்றி வராங்க.
ம்.
பாருங்கள், அதில் போட்டுருக்குது பாருங்கள், ஒரு கேம் வந்து எவ்வளோ போட்டுருக்கு.
டேய், கையை நேராக நீட்டுற நடுவில்.
இது பாருங்கள், அந்த ஸ்டிக்கு வந்து உழுவும். நம்ம டக்குன்னு அதை உழும்போது பிடிக்கணும். பையன் ஒன்றோட பிடிக்கல பாருங்கள், ஒன்று மட்டும் பிடிக்கிறான்னு நினைக்கிறேன். நான் ஒன்று மட்டும் பிடிச்சிட்டான்,
இதாங்க.
அவ்வளோதான். இப்போ இவர் வந்து ஏறாரு, என்ன பண்ணுறாரு பார்ப்போம்.
ஏய், நாக்கு அதெல்லாம் கிடைக்காது.
சரியாக உட்கார்றாரா இல்லை கீழே விட்டுறாரா? ஸ்டெடியாக உட்கார சொல்கிறாங்க. ஏன்னா பல்லு கில்லு கடிச்சிக்கூடாது, கீழே புளியக்கூடாதான். அடுத்தது ஒரு மாதிரி என்ன அசால்ட்டாக உட்காந்துக்கிறாரு. ஸ்டேஜில் உட்காந்து தூக்குற மாதிரி. இருப்பா இருப்பா இருப்பா, கொஞ்ச நேரம் ஆட்டம் இருப்பா, தெரியும் போது. ஒரு பாட்டு இருமே ஜாலியாக உட்காந்து ஒரு இது உட்காந்து மாதிரி காப்பாற்றுவாங்க மாதிரி உட்காந்துக்கிறாரு.
ஏறி ஏறி உட்காரு உட்காரு,
உள்ள
டக்குன்னு ஏறி உட்கார்றா.
எந்திரி எந்திரி எந்திரி, சீக்கிரமாக ஏந்திரி உட்காரு.
டேய் ஏறுறா, டைம் ஆகுது.
ஏறவே முடியல.
ஏறதுக்கே முடியல.
என்ன செய்ய? ஏறு ஏறு ஏறு.
படுக்கூடாது, ஸ்ட்ரைட்டா உட்காரு.
உட்காந்துட்டாரு.
இது
சுற்றி சுற்றி கார்டு வாங்கிட்டு ஒவ்வொரு கேமுக்கும் வந்து கேமுக்கு வந்து
என்ன? டேய் ஆட்டோ ஓட்டுறான்.
ஸ்பீடு எவ்வளோ போகிறாருன்னு காட்டுறாரு பாருங்க. நானும் போயிருந்தேன், அதனால தான் ரெண்டு பேரும் ஒரு
ம் நீ எவ்வளோன்னு கேளு.
பசங்களுக்கு ஆசை தான். விளையாடுறாங்க, ஷூட் பண்ணுற கேமு பாருங்க, சுட்டு தள்ளுறாங்க.
இது மாதிரி அந்த ரொட்டேட்டிங் வீல் இருக்குது. அது மேலே நம்ம காயின் போட்டு அது எந்த இதில் நிற்கிதோ அதுக்கு அந்த கிஃப்ட்டு தருவாங்க. ஆனால் போடுற காயின்லாம் அந்த வீலை விட்டு கீழே தான் விழுது. ஏன்னா அது வீலை சுற்றிட்டே இருக்கிறதுனால காயின் நிற்க மாட்டேங்குது. பொறுமையாக போடுறான்னா போட மாட்டேங்கிறான். கார்
டே
நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டோம். ட்ரெயினில் போனால் ஆலந்தூரில் இறங்கிடுங்க. பஸ்ஸில் போனாலும் ஆலந்தூர் பஸ் ஸ்டாப்பில் இறங்கி பஸ் கீழே போனீங்கன்னா அந்த ஜோதி தேட்டர் சைடே போனீங்கன்னா அங்கே என்ட்ரன்ஸ் இருக்குது.
ம் பஸ்ஸுக்கு பஸ்ஸுக்கெல்லாம்.
நீங்கள் உள்ளே போயிடலாம். அவ்வளோதான். பார்த்து முடிச்சுட்டு வெளியே வரதுல நைட் ஆகிப்போச்சு. பாருங்கள் அந்த ட்ரெயின் பாருங்கள், மறுபடியும் ரவுண்ட் அடிச்சுன்னு இருக்குது. அதுலேயும் நம்ம போகணுன்னா போகலாம், டிக்கெட் வாங்கிட்டு. Okay friend, thank you. இந்த வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.